தேடக்கூடிய பாதையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பதான் ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. அவங்களுக்கு வந்து ஹீரோயினும் வந்து எப்போதுமே துணையா தான் இருப்பாங்க. ஸோ அது எப்போ தெரிய வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, சிவாஜ் சார் வந்து ஒரு பெட்ல படுக்கிறதுக்காக போவாரு. அப்போ அங்க வந்துட்டு ரெண்டு பொம்மைகள் இருக்கும். அந்த பெட்ல வந்து பெட்டோடைய கால்ல ரெண்டு பொம்மைகள் வந்து இருக்கும். அந்த பொம்மைகள் தான் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையை வந்து பேசும். இப்போ நீங்க கேட்கலாம், என்னப்பா இது ஒரு பெட்ல அந்த பொம்மை இருக்குது அதெல்லாம் பேசுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா இந்த படமே வந்துட்டு ஒரு ஃபேண்டசி படம் தான். நம்ம இதெல்லாம் வந்து பார்க்க கூடாது. போற போக்குல யாராவது ஒருத்தர் அந்த உண்மையை சொல்றது பதிலா இந்த மாதிரி ரெண்டு பொம்மை வந்துட்டு அதுங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, ஸோ எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண மாதிரி அதை சொல்ற மாதிரி இந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. வேற ஒண்ணும் இல்லை. ஸோ ஃபேண்டசி ஃபிலிம் அப்படின்றதுனால நம்ம மேக்சிமம் லாஜிக் எதிர்பார்க்க முடியாது. நீங்க இதுக்கே எப்படி சொல்றீங்க, இன்னொரு சீன் வேற படத்துல இருக்கு, அதெல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இப்போ இந்த பொம்மைகள் வந்து உண்மையை சொன்ன உடனேயே தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்றது வந்து இவருக்கு தெரிய வருது. அம்மா பிச்சைக்காரியா இருக்கிறாங்க, அப்பா வந்து முத்து மாலையா இருக்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது குணப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அதுக்கான ஒரே காரணம் தங்கமலை ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
அப்படியானால் இவர்கள் சுய உருவம் அடையும் வழி அதுதான் thangamalai ragasiyam.
இப்போ ஹீரோயினும் இவங்களும் சேர்ந்து தங்கமலை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய வேலைகளை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் வந்து பச்சை மலைக்கு போறாங்க. அங்க போய் சில விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்துமலைக்கு போறாங்க, பவளமலைக்கு போறாங்க. அண்ட் ஃபைனலா கடைசி தான் வந்து பாத்தீங்கன்னா தங்கமலைக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு முனிவர் இருப்பாரு. அவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா ஒரு சபிக்கப்பட்டு போய் பாறையா மாறி உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அதுக்கான காரணம் என்னன்றதையும் வந்து அவர் அங்க சொல்லுவாரு. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் முதல் மலைக்கு போறாரு. முதல் மலையில போயிட்டு ஒரு மந்திரத்தை சொல்றாரு.
தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
அங்க வந்துட்டு ஒரு உருவம் வந்து வரும். அது சில விஷயங்கள்லாம் பண்ணதுக்கு அப்புறமா thangamalai ரகசியத்தை சொல்லும். அதுக்கப்புறம் ரெண்டாவது மலைக்கு போவாங்க. ரெண்டாவது மலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா மோகினிகள் இருப்பாங்க. மோகினிகள்கிட்ட போய் சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. மோகினிகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்கும். அது என்னன்னா, சிவாச்சார் வந்து தன்னுடைய அழகையும் இளமையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மோகினிகள் வந்து கேட்பாங்க. சிவாச்சாரம் சரி ஓகேப்பா, நீ என்னோட அழகையும் வாலிபத்தையும் நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவாச்சார் வந்து கொஞ்சம் வயசான தோற்றத்துல மாறிடுவாரு. எப்படி யோசிச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன் இந்த கதையை. இங்கே ஒரு ஸ்டோரி நடக்குது, இதுக்குள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்ல இவர் இப்படி மாறிடுறாரு. இப்ப ஆடியன்ஸ்க்கு ஒரு கொஸ்டின் வந்து வரும், என்னன்னா இப்ப இவர் எப்போ நார்மலான ஒரு நிலைமைக்கு மாறுவார் அப்படின்ற கொஸ்டின் வந்து ஆடியன்ஸுக்கு வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து இருக்கும்.
அதுக்கப்புறம் மூணாவது மலைக்கு போவாங்க. மூணாவது மலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ட்விஸ்ட் வந்து படத்துல வைப்பாங்க. என்னன்னா, thangamalai ragasiyam த்தை அந்த மூணாவது மலையில இருக்கவங்க யாராவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க வந்து சிலையா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி சிலையாவும் மாறிடுவாங்க. அதுதான் பெரிய விஷயமே. அண்ட் ஃபைனலா வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்கமலை, அங்கதான் மொத்த பிரச்சனைக்குமான சொல்யூஷன் அந்த மலையில தான் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோல் வந்து இருக்கும். அந்த கோலை எடுத்துட்டு போய் யாரெல்லாம் அந்த பிரச்சனைக்கு உள்ள இருக்காங்களோ அவங்கள பார்த்து நீட்னா போதும், அந்த பிரச்சனைலாம் வந்து சால்வ் ஆயிரும். இதுல இன்னொரு ட்விஸ்டையுமே உள்ள வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பௌர்ணமியில வந்து பூர்ண சந்திரோதயம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மேல மேல உயர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்கேஸ் ஃபுல்லா மேல வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம்ல நீங்க இது பண்றீங்க அப்படின்னா, இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குல்ல, அம்மா வந்து பிச்சைக்காரியா மாறிட்டாங்க, அப்பா வந்து முத்துமாலை ஆயிட்டாரு, அதே மாதிரி சிவாஜி சாருக்கும் வந்து இளமை இல்லை, அப்புறம் வந்துட்டு ஹீரோயின் பாத்தீங்கன்னா சிலையா மாறிடுவாங்க. இந்த பிரச்சனை எல்லாமே வந்துட்டு இந்த பௌர்ணமியில இந்த சந்திராஷ்டமம் முடியறதுக்குள்ள வந்து நடக்கணும். இன்கேஸ் அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து வேற வழியே இல்லை, அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே தான் வந்து இருப்பாங்க. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மறு உருவம் அடைஞ்சாகணும். அப்படி அடைஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து உருவம் கிடைக்கும். அப்படின்னா அவங்க அப்படியே தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக சிவாஜி வந்து போராடிக்கிட்டே இருப்பாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஃபர்ஸ்ட் பிரச்சனை கொடுத்த மகேந்திரன் வந்து உள்ள வந்துருவாரு. அங்க ஒரு ஃபைட் சீன் நடக்கும். ஃபைனலா பாத்தீங்கன்னா அந்த கோலை வந்து எடுத்துருவாரு. எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாருமே குணமாயிருவாங்க. இப்போ ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா கதை வந்து ஏதோ ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு அங்க சுத்தி இங்க சுத்தி மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 கேரக்டர் தான் மெயினா இருக்கும். அந்த 5-6 கேரக்டரையுமே அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில கிளைமேக்ஸ் வரும்போது மொத்தமா ஒண்ணு சேர்த்துட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு இதை யோசிச்சு இப்படி ஸ்கிரீன் பிளே பண்ணி எத்தனை பேர் உட்காந்து இந்த மாதிரி வேலையை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் அப்பமே வந்திருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஹிட்டான ஒரு படம். இந்த படத்தை வந்து இதே கதையில இதே ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் ரீமேக் பண்ணி அப்படியே இந்த ஜென்ரேஷன்ல இப்போ எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமா ஹிட்டா வந்து ஓடும். இந்த படத்தை நான் இன்னைக்கு பேசுறதுக்கான முக்கியமான காரணமே, நான் ரீசெண்டா இந்த படம் பார்த்தேன், ஆச்சரியப்பட்டேன். இப்படிலாம் ஒரு ஃபேண்டசி படம் அதுவும் 57ல எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டேன். அதனால இதை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாமே உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து எனக்கு முன்னாடியே இந்த படத்தை வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு இது நார்மலா இருக்கலாம். பட் நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த படத்தோட கனெக்ட் ஆனதுனால இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்திருக்கேன். ஓகே, இப்போ இந்த thangamalai ragasiyam படத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இதே படத்தை ரீமேக் பண்ணி இப்போ எடுத்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ இருக்க டெக்னாலஜியில அப்போ என்னெல்லாம் வந்து பண்ண முடியுமோ அதெல்லாம் இந்த படத்துல வந்து முழு உழைப்பையுமே போட்டிருக்காங்க. ஆனா இந்த கதையை வந்து இப்போ எடுத்தோம் அப்படின்னா உண்மையிலே பயங்கரமா இருக்குன்றது தான் என்னோட சஜஷன். ஸோ சினிமாவில் இருக்கக்கூடிய யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை வந்து நீங்க திரும்பவும் அந்த படம் போய் பார்த்துட்டு என்னன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட். ஓகே, நீங்க இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அனலைஸ் பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம அடுத்து எந்த படத்தை பத்தி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம அதுக்கடுத்து அந்த படத்தை பத்தி கவர் பண்ணலாம். சரி, ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.